அனைவருக்கும் வணக்கம். 1 லிட்டர் பாலில் இவ்வளவு டின் பால் எடுத்திருக்கிறோம். இதை எப்படி செய்கிறன்றதை தான் இன்றைக்கு உங்களுக்கு காட்டித்தர போகிறோம்.
பால் பொங்கி கொதிச்சிட்டுது. இப்படியே ஆற்றி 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 இந்த கரையில் கிடக்கிற எல்லாத்தையும் வலிச்சு விட்டு விட்டு அப்படியே வத்தோணும். இது வந்து இங்கே பாருங்க, 10 நிமிஷம் கொதிச்சு காஞ்சி இப்படியே வற்றி இந்த அளவுக்கு வந்துட்டுது. 1 லிட்டர் பாலில் இருந்து எவ்வளோ டின் பால் எடுக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களும் இதை செய்ய வேணுமென்று சொல்லி விரும்புவீர்கள். இப்போ இந்த மாதிரிண்டு பார்ப்போம் எவ்வளவு டின் பால் வருதுன்னு.
நல்லா வத்திட்டுது. இப்போ இதுக்கு 100 கிராம் சீனி சேர்க்கிறோம். இனிப்புக்கு தேவைதானே சீனி. சீனி சேர்த்த உடனே கொஞ்சம் தண்ணி தன்மையாக வரும். சீனி கரைஞ்சி இளவாளிச்சு கலரெல்லாம் மாறி வந்துட்டு இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இனிமேல் அடுப்பு கடுமையாக இருக்கக்கூடாது, சாதுவான சூட்டில் வச்சிருக்க தடித்து வந்துடும். அடி பிடிக்காமல் ஆட்டிக்கொண்டே இருப்போம். இந்த கரையில் கிடக்கிறத வலிச்சு கொடுத்தா நல்லா, இல்லாட்டி அது எரிஞ்ச மாதிரி வந்துடும். பதம் வந்துட்டுது, பக்குவம் கலரும் மாறிட்டுது, நல்லா ஆறிட்டுது. இதுக்கு வந்து கொஞ்சம் தடித்த மாதிரி இருக்கிறது, அது அந்த பால் ஆடை இதுதான். மற்றபடி டேஸ்ட் எல்லாம் அந்த மாதிரி இருக்குது. பின்பால் சாப்பிட இன்னும் சாப்பிடணும் மாதிரி நல்லா வந்திருக்குது. போத்தலுக்கு விட்டு வச்சுட்டு.